Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் ஈரோட்டில் இருக்கிற திண்டல் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த கந்த சஷ்டிக்கு என்னால் எந்த கோயிலுக்கும் போக முடியாமல் போயிடுச்சு. அந்த காரணங்கள்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். போன தடவை கூட நான் கந்த சஷ்டி விழாக்கு நம்ம கரத்துமேடு முருகர் கோயிலுக்கு டெய்லியும் போய் உங்களுக்கு சில வீடியோஸ் போட்டிருந்தேன். ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி போட முடியல. சரி பரவாயில்ல, கந்த சஷ்டி முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சப்போ நான் இது வரைக்கும் வராத இந்த திண்டல் முருகர் கோயிலை தான் வந்து பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். இந்த மலையை பார்க்கறக்கே அவ்வளோ நிறைவாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை பார்த்ததுமே என்னோட பரவசத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் இந்த பதிவு ஃப்ரெண்ட்ஸ். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக கருதப்படும் அப்படின்றது பெரியோர் வாக்கு. அருணகிரிநாதர் பாடிய நூற்றி எழுபத்தி எட்டு திருத்தலங்களில் முப்பத்தஞ்சுக்கும் மேலே முருகர் கோயில்கள் கொங்கு சைடில் தான் இருக்குது ஃப்ரெண்ட். அப்படி ஒரு கோயிலான தேனுலவும் நாககிரி திண்டல் மலை அப்படின்னு சொல்லி சொல்கிற முருகப்பெருமான் வீற்றிருக்கிற, அதுவும் வேலாயுத சுவாமியாக காட்சி தந்து அருள் தர்ற திண்டல் மலைக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடியே கீழே பெரிய அரச மரத்தடி விநாயகர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த விநாயகருக்கு மேலே அழகாக மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மரத்துக்கு எந்த வித சேதாரமும் இல்லாமல் விநாயகருக்கு மட்டும் மண்டபம் கட்டி அரச மரம் அதில் இடைஞ்சல் இல்லாமல் வளர்கிற மாதிரி அரச மரத்தை சுற்றி மண்டபம் கட்டியிருக்காங்க. பார்க்கறக்கே செம சூப்பராக இருந்தது. விநாயகர் அதை விட சூப்பராக அழகாக உட்காந்து நமக்கு வரம் கொடுத்துட்ருக்கார். அங்கே நல்லா சுற்றி கும்பிட்டு வெளியே வந்தும் திருப்தியாக அவரை பார்த்து கும்பிட்டு அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே சித்தி விநாயகர் கோயிலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயிலை அடிவார சித்தி விநாயகர் கோயில் அப்படின்னு சொல்லி அங்கே சொன்னாங்க. அதுதான் மூல விநாயகர் கோயிலாம். அதுக்கப்புறம் தான் இந்த அரச மரத்தடி விநாயகர் அங்கே வந்திருக்காரு. அதையும் எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வந்து படி ஏறி மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் நடந்து போனேன். அப்படியே படி ஏறுறதுக்கு முன்னாடி நின்று கும்பிட்டு பார்த்தா அங்கே படி கீழேயே தீபம் கற்பூரம் எல்லாம் ஏற்றி வச்சு எல்லாரும் கும்பிட்டு தான் மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்க. நம்மளும் கும்பிட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மேலே ஏறி போகக்கூடிய பக்தர்களுக்கு வெயிலோ மழையோ எந்த பாதிப்பையும் தராத மாதிரி மிக்க சிறப்பாக நிழல் தர்ற மாதிரி மண்டபத்தை அங்கே அமைச்சிருக்காங்க. இந்த திண்டல்மலை கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கான். நம்ம மேலே ஏறி போனதுமே வடக்கு பார்த்து இடும்பன் சன்னதி வருது. நல்லா விசாலமான பெரிய இடம், நல்லா தனியாக இடும்பன் மட்டும் அங்கே இருக்கார். இடும்பனை நல்லா கும்பிட்டு நான் சுற்றி வந்தேன். அங்கே சுற்றியும் இடும்பன் வரலாறு எழுதி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுற்றி வர்ற இடத்துல நம்ம படித்து தெரிஞ்சுக்கிற மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. இடும்பன் சன்னதிக்கு எதிரிலேயே மக்களை எல்லாம் மகிழ்ச்சி படுத்துறதுக்காக ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சியும் அமைச்சிருக்காங்க. அது செயற்கையாக தான் அங்கே அமைச்சிருக்காங்க. வேலாயுத சுவாமி கோயிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்னைக்கு தான் கும்பாபிஷேக விழா நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடந்திருக்கு. திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டும் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டும் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த கோயிலில் திரிசதை அர்ச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த மிக சிறப்பாக செய்கிறாங்க. திரி அப்படின்னா மூணு அப்படின்னு அர்த்தம், சதம் அப்படின்னா நூறு அப்படின்னு அர்த்தம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்நூறு அப்படின்னு அர்த்தம் வரும். ஆறு முகங்கள் கொண்ட முருகப்பெருமானுக்கு ஒரு முகத்துக்கு ஐம்பது அப்படிங்கிற கணக்கில் ஆறு முகத்துக்கும் சேர்த்து முந்நூறு பீஜ மந்திரங்கள் அப்படின்னா செந்நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யறது தான் திரிசதை அர்ச்சனை அப்படின்னு சொல்லி சொல். இதை வார வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செய்கிறாங்க. திருமணத்தடை, செவ்வாய் தோஷம், எதிரிகளால் தொல்லை, காரியத்தடை, இந்த மாதிரி விஷயங்கள் தீராத நோய் தீரும் அப்படின்னு நம்பப்படுது இந்த திருசதை அர்ச்சனையில் கலந்துக்கிறவங்களுக்கு. மேலே ஏறி நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே நம்ம பார்க்கறது மூன்று நிலை ராஜகோபுரம். அந்த கோபுரத்துக்கு நேர் எதிராக murugar சன்னதி இருக்குது. நாங்கள் போன அன்னைக்கு திருநீர் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக அவ்வளோ அழகாக குழந்த மாதிரி சிரிக்கிற அவ்வளோ சூப்பராக murugar இருந்தார். அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது. பெரிய கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு. இன்னி அதுவும் நான் போன அன்னைக்கு கிருத்திகை இருந்தாலும் பெரிய கூட்டம் இல்லை. ரிலாக்ஸாக நல்லா நின்று திருப்தியாக மனசார அவரை நான் பார்த்தேன்.
அப்படியே அவரை கும்பிட்டு தின்னூறு பிரசாதம் வாங்கிட்டு அடுத்து விநாயகர் சன்னதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் போய் அவரையும் நல்லா கும்பிட்டு அங்கேயும் பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே உற்சவ மூர்த்தியாக இருக்கிற murugar வள்ளி தெய்வானையோட காட்சி தரார். அவரையும் கும்பிட்டேன். அங்கிருந்து பெரியவர் ஒரு கதை சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பக்கத்தில் சீனாபுரம் அப்படின்ற ஒரு ஊரில் பிரசவ வலியால் துடிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பிரசவத்துக்கு. ஆனால் ஏதோ ஒரு இதில் வண்டி அங்கே திண்டல் மலைக்கிட்ட வந்து நின்றுச்சு. அப்போ அந்த பொண்ணு கதறி துடிச்சு முருகான்னு கத்தி கூப்பிட்ருக்கா. அப்போ ஒரு வெள்ளை சேலை கட்டின த நெத்தி நிறைய பட்டையாக தின்னூறு வச்சுருந்த ஒரு பாட்டி வந்து அந்த பொண்ணுக்கு அங்கே பிரசவம் பார்த்துருக்காங்க. அது முடிஞ்சதும் அந்த பாட்டி அப்படியே மலை ஏறி மறைஞ்சு போயிட்டாங்களாம். அப்போதான் அங்கிருந்த எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா murugar தான் வந்திருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் குழந்தையோட மேலே ஏறி வந்து அந்த குடும்பமே கும்பிட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அப்படியே அங்கே சுற்றி வரும்போது அங்கே காம்பவுண்ட் சுவர்லேயே பாம்பன் சாமிகள் எழுதிய அந்த குமரஸ்தவம் அந்த பாடல்களை அப்படியே எழுதி வச்சுருக்காங்க. நம்ம அங்கே நின்று அதை அப்படியே படிக்கலாம். நானும் கொஞ்ச நேரம் நின்று அப்படியே படிச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம கந்த சஷ்டி கவசத்தையும் அப்படியே எழுதி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் நின்று ஃபுல்லாக படித்தேன். அப்போ தான் அங்கே இருந்த ஒரு பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபராக அவங்க என் கூட பேசினாங்க. அவங்க கூடயும் பேசிட்டு அதுவும் எவ்வளோ நேரம் நின்று படிக்க முடியுமோ அதை படிச்சுட்டு அப்படியே வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வந்தேன். அப்படியே வந்தோம் அப்படின்னா அங்கேயே தேர் மண்டபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து தங்கத்தேர் இருக்கான். அது டெய்லியும் சாயந்தரம் அவங்க கோயிலை சுற்றி தங்கத்தேர் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே சைடில் வந்து அந்த குங்குமம் சந்தனம் எல்லாம் தனியாக வச்சுருக்காங்க. அதை எடுத்து நம்ம வச்சுட்டு வரலாம். அதுக்கப்புறமா அங்கேயே வந்து அந்த மணி இருக்குது. அந்த மணியை அடித்து நான் வந்ததை முருகருக்கு நல்லா தெளிவாக ஞாபகப்படுத்திட்டு தான் அங்கிருந்து வந்து அவரை திரும்பவும் பார்த்து நல்லா மனசார கும்பிட்டு ரிலாக்ஸாக, எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குன்னு பாருங்கள். கூட்டம் இல்லாத டைமில் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நல்லா ரிலாக்ஸாக நம்ம கும்பிட்டு வரலாம். அப்படியே ஓரமாக போய் உட்காந்து மனசார அவரை கொஞ்ச நேரம் கும்பிட்டு அப்புறமா தான் கிளம்பி கீழே வந்தோம். நூற்றம்பது படிகள் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலுக்கு. மேலே ஏறுறதுலேயும் ஒரு கஷ்டமும் தெரியல, கீழே இறங்கி வர்றதுலேயும் ஒரு கஷ்டமும் தெரியல. ரொம்ப ஈஸியாக கட கட கடன்னு ஏறி போயிடலாம், இறங்கி வந்துடலாம். வயசானவங்க கூட பாருங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலாக்ஸாக ஏறி மேலே போய் கும்பிட்டு ரிலாக்ஸாக இறங்கி போகிறாங்க. நிஜமாவே ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கோயிலுக்கு வந்து ஒரு எந்த வித சிரமமே இல்லாமல் அழகான ஒரு முருகரை, குழந்த மாதிரி இருக்கிற முருகரை பார்த்துட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக ஒரு நிறைவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கீழே வந்ததும் ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. அந்த லிங்கத்தையும் பார்த்து சிவனையும் நினச்சி மனசார நல்லா கும்பிட்டு வந்தேன். கோயிலுக்கு இன்னொரு வாசல் அமைச்சிட்ருக்காங்க போல இருக்குது. அழகான ஒரு கோபுரமும் நுழைவு வாயிலும் கட்டிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதுக்குள்ளே இருந்தே ஏறி போகிற மாதிரி பின்னாடி படிகளும் கட்டிகிட்ருக்காங்க. அதெல்லாம் இனி எப்போ முடியும்னு தெரியல. அது முடிஞ்சு இன்னொரு தடவை கும்பாபிஷேகம் வைப்பாங்க. அப்போவும் ஒரு தடவை நம்ம இங்கே வந்துட்டு போகலாம். அதெல்லாமே பார்த்துட்டு அப்படியே வண்டி ஏற வரும்போது தான் பார்த்தோம், அந்த சஷ்டி விழாக்காக நிறைய அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி வந்து அந்த அழகழகான அந்த கலர் கலர் பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே நிறைவாக கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம சென்னிமலை போகலாம் அப்படின்ற பிளானில் கிளம்பிட்டேன். போயிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சென்னிமலையில் என்ன பார்த்தேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஒரு பதிவு கண்டிப்பாக தர்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.